ஓம் சக்தி பராசக்தி. என் அன்பு தங்கமே, ஒரு பெண் தெய்வம் உன்னோடு ஆசை ஆசையாக பேச நான் இப்பொழுது வந்து இருக்கின்றேன் தங்கமே. உனக்காக உன் அம்மா நான் இங்கு வந்து உனக்காகவே அமர்ந்து இருக்கின்றேன். உன்னோடு பேசுவதற்காகவே நான் உன்னிடம் உன் வீட்டு வாசலில் இருக்கின்றேன். வீசுகின்ற வாசனையை பொறுத்தே மலர்கள் மதிக்கப்படுகின்றது. பேசுகின்ற வார்த்தைகளை பொறுத்தே மனிதர்கள் மதிக்கப்படுகிறார்கள். அதே போல நீ எவ்வளவு பொறுமையும் நம்பிக்கையும் வைத்து இருக்கின்றாயோ நானும் அவ்வாறே உன்னுடனே இருப்பேன். உன்னுடனே இருந்து உனக்கு எது நல்லதோ அதை மட்டுமே நான் கொடுப்பேன். தேவையில்லாமல் உன்னை வருத்தி கொள்ளாதே. நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்து கொண்டு இருக்கின்றாய் என்பதை நான் அறிவேன். உன்னை எனது கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றிக் கொண்டே இருக்கின்றேன். இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும். நான் உன்னை ஒருபோதும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன் தங்கமே. நீ நினைத்த செயல் விரைவில் என்னுடைய ஆசையுடன் நடக்கப் போகின்றது. மகிழ்ச்சியாக இரு. நானே உனது பலம், நானே உனது நம்பிக்கை. நான் ஒரு பெண் தெய்வம் உன் வீட்டிற்குள் நுழைந்து விட்டேன். இனி உன் வாழ்க்கை மிக ஒளிமயமாக இருக்கப் போகின்றது. நான் உன் அன்பிற்கு வசப்பட்டு விட்டேன். இனி உன்னை விட்டு எங்கும் போகவே மாட்டேன். இனி உன் எதிர்காலத்தை பற்றி உனக்கு கவலையே வேண்டாம். முக்காலமும் உனக்கு நிற்பேன், உனக்கு துணையாக தங்கமே. நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய். உன் வாழ்க்கை மாறுவதை நீயே உணர்வாய். இதுவரை இருந்ததை விட மகிழ்ச்சியாக இருக்க போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் இனி வசந்தம்தான். ஓம் சக்தி பராசக்தி.